இன்ஜினியர்லேருந்து ஒரு ரெஸ்கியூ காலுங்க. இங்கே நம்ம வந்திருக்கோம். இங்கே நிறைய பாம்பு பிடிச்சி கொடுத்துருக்கோம் இந்த இடத்துல. ஸோ செங்கல் இருந்தாலே நல்ல பாம்பு வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ வாங்க, இது என்ன பாம்புன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு, ஷியூராக வந்து நல்ல பாம்பாக தான் இருக்கும்னு என்னுடைய கணிப்பு. நல்ல பாம்பே தாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து செங்கல் பாருங்கள், மொத்தமே ஒரு 10 செங்கல் தாங்க. செங்கல் இப்படி சேர்த்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பாம்பு வருவாங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. என்றைக்காவது யூஸ் பண்ணுற இந்த 10 செங்கலை வந்து ரொம்ப நாளாக வச்சுருப்பீங்க. இதில் தான் வந்து பாம்புகள் தங்குவாங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ நான் நினச்ச மாதிரியே செங்கல்ல வெள்ளிக்கிழமை நல்ல பாம்பு. தங்கப்பிள்ள அப்படி வாங்க. வா, ஸ்டைலில் படுத்து கிடக்க வா. சரி வா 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 வா, பயப்படா வா. இங்கிட்டு வா, அங்கிட்டு இடம் இல்லை, இங்கிட்டு வா. பயப்படாரா, வாடா வா, நாங்கிட்டு வா. வா, இதுக்கு மேலே அங்கே பதுங்கிறதுக்கு இடமில்ல, வா. ம் வா. வாயா. ம் என்னடா டேய், கொஞ்சமாக நகண்டு குடுறா. சரி வா வா. சரி நகண்டு கொடு, பயப்படாத. சரி போ, இதுக்குள்ளே போ. ஆ நல்ல பிள்ளையா, சூப்பர். அதுக்கு தான் அவனுக்கு நல்ல பாம்புன்னு பேர் வச்சுருக்கு. சொல்கிறத கேட்டால் பாரு.